ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா mutton kulambu எப்படி ஈஸியாக டேஸ்டியாக வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், நான் இப்படி தான் வைப்பேன். அதுக்கு தேவையானது நான் முக்கால் கிலோ மட்டன் வாங்கி நல்லா கழுவி ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் போட்டு வேக வச்சிருவேங்க. ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு சின்ன வெங்காயம், ஒரு மூணு சின்ன தக்காளிங்க, கொஞ்சமாக புதினா இலையை நான் கழுவி வச்சுக்கிட்டேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், இது வந்து பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, ரெண்டு பட்டைங்க. அதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். அப்புறம் வந்து இங்கே பாருங்கள், நான் வந்து அரைக்கிறதுக்கான மசாலா ஒரு தக்காளி, அரை முடி தேங்காய், கால் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பச்சை மிளகாங்க. சாரி, ஒரு பச்சை மிளகா போதும். இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன் இந்த விழுது. அப்புறம் வந்து அடுப்பில் சட்டி வச்சு பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் நாளையும் போட்டு வளர்த்து கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், வெங்காயமும் பச்சை மிளகாவையும் போட்டுக்கிறேன். கையோடைய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வணக்கிக்கிறேங்க. அதுக்கப்புறம் வந்து லைட்டாக வணங்கினதும் தக்காளியும் அந்த புதினா இலையும் போட்டுக்கிறேன். கையோடய கொஞ்சம் உப்பையும் போட்டுக்கிறேங்க. போட்டு நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சம் இப்படி மசிஞ்சதும் லைட்டாக கரண்டியில் அப்படி இப்படி குத்தி விடுங்க தக்காளி. அதுக்கப்புறம் வந்து கால் ஸ்பூன் மஞ்சள் தூளும் இந்த மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கேன்ல, அதையும் போட்டுக்கலாம். இது ரெண்டு மட்டும் இப்போதைக்கு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் கையோட நம்ம வந்து இந்த அரைச்ச மசாலாவை வந்து ஊற்றிக்கலாங்க. மசாலா ஊற்றி ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்ச மட்டன், அதாவது வேக வச்ச மட்டனை வந்து அதில் போட்டுக்கலாம். பாருங்க, போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அப்படியே ஒரு கிளறு கிளறி விடுங்க. ஒரு ஒரு நிமிஷம் கழித்து நம்ம இந்த எடுத்து வச்சோம் இல்லையா, அதாவது இந்த சிக்கன் மசாலா, அதாவது மட்டன் மசாலா எதுனாலுமே சரி, ஒன்றரை ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கிறேன் நான். கூடவே நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, தண்ணி நான் தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி ஊற்றினதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷங்க, அஞ்சு நிமிஷம் வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நல்லா mutton kulambu ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. அவ்வளோதான், முடிஞ்சிச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் இப்போ ஒரு பீஸ் வந்து எனக்கு இந்த மாதிரி எலும்பு பீஸ் தான் பிடிக்கும். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.